தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சற்றுமுன் வந்த செய்தி, தமிழக அமைச்சர் துரைமுருகன் அப்போலோ மருத்துவமனையில் அனுமதி. சற்றுமுன் வந்த செய்தி, தமிழக அமைச்சர் துரைமுருகன் அப்போலோ மருத்துவமனையில் அனுமதி. தமிழக அமைச்சர் துரைமுருகன் இவர் திமுகவின் துணை பொதுச் செயலாளராக இருந்தவர், தற்பொழுது பொதுச் செயலாளராக உள்ளார். திமுகவின் பொதுச் செயலாளரும் தமிழக அமைச்சருமான துரைமுருகன் சற்று முன் அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். ஒரு சில மணி நேரங்களுக்கு முன்புதான் துரைமுருகன் வசம் இருந்த கனிம வளத்துறை பிடுங்கப்பட்டு அமைச்சர் ரகுபதியிடம் ஒப்படைக்கப்பட்டது. அமைச்சர் ரகுபதியிடம் இருந்த சட்டத்துறை துரைமுருகனுக்கு மாற்றப்பட்டது. தன்னிடம் இருந்த கனிம வளத்துறை பிடுங்கப்பட்டதால் துரைமுருகன் அதிர்ச்சியடைந்தார். உடனடியாக அவருக்கு திடீர் உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. சென்னை அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தீவிர சிகிச்சை அளிக்கப்படுவதாக கூறப்படுகிறது. அவருடைய மருத்துவ அறிக்கை இன்னும் வெளியிடப்படவில்லை. இன்னும் சற்று நேரத்தில் வெளியிடப்படும் என்று கூறப்படுகிறது. தமிழக அமைச்சர் துரைமுருகன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பது திமுக வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.